அனைவருக்கும் வணக்கம். இளமையில் கல் என்பது நம் முன்னோர் வாக்கு. இளம்பிராயத்திலே கற்காத கல்வி முதிய பிராயத்திலே கற்றால் கைவல்யமாகாது. இளம்பிராயத்திலேயே ஞானம் முதலாகிய சகலவிதமான நூல்களையும் கற்று தேர்ந்துவிட வேண்டும் என்று ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். அந்நாளிலே அரசகுமாரர்கள் எல்லாம் குருகுலத்திற்கு அனுப்பப்பட்டு ஆயகலைகள் 64 கற்கவிக்கப்பட்டார்கள். அன்றைய மன்னர்கள் யோகம், ஞானம் ஆகியவற்றை கற்று ராஜயோகிகளாகவே வலம் வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு எந்தவிதமான அடிப்படையும் இல்லாதவர்கள் எல்லாம் ஆட்சி பீடத்திலே அமர்ந்துவிட முடியும் என்கிற அவல நிலை ஏற்பட்டிருப்பது வருத்தத்தை தருகிறது. நல்லதொரு ராஜ்யம் ராமராஜ்யம் என்று இன்றளவும் புகழப்படுகிறது. யோகிகளாக தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது என்கிற கருத்துக்களை ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொல்லக்கூடிய இந்த யோகவாசிஷ்டம் என்கிற நூல் மூலமாக நாம் தெளிவாக அறிந்து வருகிறோம். இன்றைய பதிவிலேயும் அதி உன்னத கருத்துக்கள் வருகின்றன. வாருங்கள், வாசிக்கலாம் யோக வாசிஷ்டத்தை. இனி உபதேசம் ஆரம்பிக்கும் பொருட்டு தாம் இப்பொழுது சொல்லப்போவதை நிர்மலமான மனத்துடன் கவனித்து கேட்டால் இகத்திற்கும் பரத்திற்கும் உபாயமாகும் என்றார் வசிஷ்டர். ராமனுக்கு தற்சமயம் ஏற்பட்டிருக்கும் மனக்குழப்பம் தமக்கும் ஒரு சமயம் ஏற்பட்டதாகவும் அப்பொழுது அவர் அடைந்த பிரம்மோபதேசத்தை இப்பொழுது எடுத்துரைப்பதாகவும் சொன்னார். வசிஷ்டர் சொல்கிறார், எனக்கு பிறகு சனத்குமாரர், நாரதர் என்னும் இதர மகான்களும் காலக்கிரமத்திலே ஜனனமானார்கள். மாண்ட வாழ்க்கை சீர்திருத்தம் அடையும் பொருட்டு இம்மகான்களால் கர்ம அனுஷ்டானங்கள், நியம நிஷ்டைகள், யாக யோகாதிகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்படுத்தப்பட்டன. ஆனால் நாளுக்கு நாள் ஜனக்கூட்டங்கள் அதிகரிக்க இவர்களை ஆட்சி செய்தும் ரட்சித்தும் வரும்படி பெரியோர்களால் அரசன் நியமிக்கப்பட்டு நாளடைவில் ஓர் அரசன் போதாமல் பல அரசர்களும் நியமிக்கப்பட்டார்கள்.
எப்பொழுது பல அரசர்கள் ஏற்பட்டார்களோ அப்போதே இவர்களுக்குள்ளே புத்தி மாறுதல் அடைந்தது. தவிர பொதுஜனங்கள் நியம நிஷ்டைகளிலே வேரூன்றி அவைகளின் தாத்பரியத்தை மறந்தார்கள். அதனால் உலகத்தில் பலவித தொந்தரவுகளும் சண்டை சச்சரவுகளும் புத்தி ஈனமும் உண்டாயின. காலக்கிரமத்தில் ஜனங்கள் பரிதவிக்கும் நிலையை அடைந்தார்கள். இக்கஷ்டங்களை பார்த்து ஞானிகள் கருணை புரிந்து இவர்களை கை தூக்கிவிடும் பொருட்டு அரசாட்சி செய்து வந்த ராஜாக்களுக்கு ஞானோபதேசம் செய்தார்கள். ஏனெனில் இவர்களின் ஒழுக்கத்தை பார்த்து பிரஜைகளும் அப்படியே சீர்திருத்தம் செய்து கொள்வார்கள் என்ற அபிப்பிராயத்தால். ஆகவே இந்த ஞானோபதேசம் முதலில் அரசர்களுக்கே செய்யப்பட்டது. இப்படி ஓர் உபதேசம் பெற்ற அரசர்களில் ஒருவனாகவும் இக்ஷ்வாகு குலத்தில் உதித்தவனுமான உன் தகப்பனாராகிய தசரதன் ஞானி என்பதை புரிந்து கொள். இங்கே வசிஷ்ட முனிவர் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லுகிறார். ஜனங்கள் ஒழுக்கமாக வாழும் பொருட்டு மகான்கள் அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படியும் சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலோடு படைக்கப்பட்ட மனிதன் சுயநலம் காரணமாக அறியாமை வயப்பட்டு பற்பல அடாத காரியங்களை செய்ய ஆரம்பித்தான். ஒழுக்கம் தவறி போயிற்று. ஒழுக்கம் தவறிய மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அவர்களுக்கென்று ஒரு தலைவன் தேவையாக இருந்தான். அப்படி தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அரசனாக இருந்து மக்களை ஒழுங்குபடுத்துவதையும் நாட்டிலே அமைதியும் சுபிட்சமும் நிலைநாட்டப்படுவதையும் தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்திருந்தான். காலப்போக்கிலே ஒருவன் மாத்திரம் இவர்களை கட்டுப்படுத்த முடியாது என்பதற்காக பற்பல அரசர்கள் உருவாக்கப்பட வேண்டிய காரணம் ஏற்பட்டது. இப்படி உருவான அரசர்கள் தத்தமது மனம் போன போக்கிலே தவறான காரியங்களை செய்தார்கள். ஏற்கனவே தரிகட்ட மனத்தோடு வாழ்ந்திருந்த மக்கள் தவறான அரசர்களின் போக்கின் காரணமாக தாங்களும் அவ்வாறே மாற ஆரம்பித்தார்கள். இது கண்டு ஞானிகள் மனவேதனை கொண்டார்கள். தவறு எல்லா பக்கங்களிலும் இருக்கிறது. தவறை திருத்துவதற்கு சாமானிய மக்களுக்கு எதையாவது சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் நாம் சொல்லிக் கொடுத்ததை விட்டு வேறு எதையாவது நாடி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அரசர்கள் அப்படி இல்லை. அவர்களை சரியாக மாற்றிவிட்டால் அதன் பிறகு அரசர்கள் மூலமாக மக்களை மாற்றுவது சுலபமாக இருக்கும் என்று மகான்கள் கருதினார்கள். அது காரணமாக தங்களுடைய உபதேசங்களை முதலாவதாக அரசர்களிடத்திலேயே ஆரம்பித்தார்கள். அந்த வகையிலே ஸ்ரீராமா, உன்னுடைய தந்தை தசரதன் நல்ல ஞானி.
ஆளும் மன்னனாக இருந்தாலும் சிறந்த யோகி என்று வசிஷ்டர் சொல்லுகிறார். இங்கே ஒரு விடயத்தை நாம் சரியாக கவனிக்க வேண்டும். அன்றைய காலங்களிலே வாழ்ந்திருந்த அரசர்களை குறிவைத்து மத போதகர்கள், புதிய மதங்களை ஸ்தாபித்தவர்கள் எல்லாம் இருந்தார்கள். உதாரணத்திற்கு பௌத்த மதம் தழைத்ததற்கு அன்றைய நாளிலே இருந்த அரசர்களை குறியாக வைத்து பௌத்த துறவிகள் செய்த உபதேசங்கள் காரணமாயின. அரசன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை தழுவிய பிறகு தன் தேசத்து குடிமக்களை எல்லாம் மிரட்டியோ அல்லது தண்டித்தோ தான் மேற்கொண்ட மதத்தை ஈடுபடும்படியாக பழக்கினான். இது வரலாற்றின் பக்கங்களிலே சகல தேசங்களிலும் நடந்திருக்கின்றன. இஸ்லாம், கிறித்தவம், பௌத்தம், சமணம் என்று சகல மதங்களும் இவ்வாறே உருவாக்கப்பட்டன. இதை அன்றைய காலத்திலே வாழ்ந்திருந்த உலகின் எல்லா பகுதிகளிலும் இருந்த ஞானிகளும் உணர்ந்திருந்தார்கள். அது காரணமாகவே அவர்கள் தங்கள் உபதேசங்களை அரசர்களிடம்தான் தொடங்கினார்கள். அரசனை தன் பக்கம் கொண்டு வந்துவிட்டால் சர்வசாதாரணமாக மக்களை தன் பக்கம் கொண்டு வந்துவிட முடியும் என்று அவர்கள் நம்பினார்கள். ஆனால் அன்றைய மகான்களின் நம்பிக்கை இன்று அனர்த்தமாக மாறிவிட்டது. தவறான வழியிலே மக்களை வழிநடத்தக்கூடிய அரசர்கள் உலகமெங்கிலும் வந்துவிட்டார்கள். அது காரணமாகவே கொடூரமான போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்கள் நிம்மதி இழந்து வாழ்கிறார்கள். மனம் போன போக்கிலே வாழக்கூடிய மன்னர்கள் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் மிகப்பெரிய துன்பத்தை விளைவிக்கக்கூடியவர்களாக மாறியிருப்பதை இன்றைய உலகம் கண்டுகொண்டுதான் இருக்கிறது. ஞானிகள், மகான்கள் மறுபடியும் மறுபடியும் உருவாகி பற்பல நிலைகளிலே மக்களுக்கான ஞானத்தை போதித்து வந்ததின் காரணம் இப்போது தெளிவாக விளங்குகிறது. ஒரு மகான் சொல்லியிருந்த கருத்து மாத்திரம் போதாதா, எதற்காக இத்தனை சித்தர்கள் இத்தனை மகான்கள் வந்து ஞானத்தை பற்றி பேசியதையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அலுப்பு தட்டுவதை நாம் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே எத்தனை பேர் வந்தாலும் இந்த மக்களை திருத்த முடியாது என்கிற காரணத்திற்காகவே மேலும் மேலும் இந்த மனித குலத்தை பக்குவப்படுத்துவதற்காக, ஊழி பிரளயத்தை தள்ளி போடுவதற்காக, பிரபஞ்சத்தை காப்பாற்றுவதற்காக சித்தர்கள் மகான்கள் முயன்று கொண்டே இருக்கிறார்கள் என்பதை இந்த யோகவாசிஷ்டம் என்கிற நூல் மூலமாக நாம் நன்கு உணர்கிறோம். இப்படி உயர்ந்த குலத்திலே பிறந்து சுயமாகவே ஞானம் இருப்பதால் உன் மனம் மிகவும் பக்குவமடைந்திருக்கிறது. மேலும் நிஷ்காரணமாக வைராக்கியமும் ஏற்பட்டிருப்பதால் நான் சொல்லப்போகும் தத்துவங்களை அறிந்து கொண்டு ஆராய்ச்சி செய்வதற்கு உன் மனம் தயாராக இருக்கிறது.
வைராக்கியம் கஷ்டத்தாலோ வெறுப்பாலோ அல்லது மரண பயத்தாலோ உண்டாவது சகஜம். ஆனால் நிஷ்காரணமாகவும் நிஷ்பிரயோஜனமாகவும் வைராக்கியம் ஏற்படுவதற்கு பூர்வ சித்தி இருக்க வேண்டும். ஆகையால் நீ சீக்கிரமே முக்தியடைவாய். இதன் பொருட்டு நான் இனி சொல்லப்போவதை கவனித்து கேட்டு அவைகளை அனுசரித்து வாழ்நாளை செலுத்தக் கடவாய் என்று வசிஷ்டர் ராமனிடத்திலே சொல்லுகிறார். வெறுப்பு, பயம், இப்படி பற்பல உணர்ச்சிகள் மனிதர்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் கூட சரியான வழிகாட்டுதல் என்பது இருந்தால் கஷ்டதசையிலும் கூட ஒருவன் நல்லவனாக வாழ்ந்திருக்க முடியும். அவன் வாழ்ந்திருக்கக்கூடிய சூழல் மாத்திரமல்ல, அவன் பிறந்து வளர்ந்திருந்த குலமும் கூட அதற்கு காரணமாகிறது. குலம் என்பது வாழையடி வாழையாக அந்த குடும்பத்தார் எந்த விதமான கொள்கைகளை கடைபிடித்து வந்தார்கள் என்பதை கொண்டு சொல்லப்படுகிறது. ஸ்ரீராமன் பிறந்திருந்த இக்ஷ்வாகு குலம் என்பது முழுக்க முழுக்க ஞான நெறிகளை கடைபிடித்து வாழ்ந்திருந்த குலம். அந்த குலத்திலே பிறந்ததின் காரணமாக ஸ்ரீராமனுக்கு இயல்பாகவே இந்த உண்மையான யோகத்தை சிந்திக்க வேண்டிய மனம் இருந்தது. பெரிதாக எதையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் பரம்பரை பரம்பரையாக ஞானம் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்திருந்த ஸ்ரீராமனின் குலத்தின் பெருமை காரணமாக ராமன் இயல்பாகவே ஞானத்தை அடையக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் உன்னுடைய இந்த வாழ்நாளிலேயே நீ பூர்வ சித்தியை பெறுவாய். அதன் பிறகு நீ விரைவிலேயே முத்தியையும் பெறுவாய் என்று வசிஷ்டர் ராமனிடத்திலே சொல்லுகிறார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பதிலே என்றே தமிழ் கவிஞர்கள் பாடுகிறார்கள். இது ஒரு திரைப்பட பாடல், உங்களுக்கு தெரிந்திருக்கும். தாய் தந்தையின் குணத்தை பொறுத்தே குழந்தைகளின் குணம் என்பது ஏற்படுகிறது. ஒரு குழந்தை தன் தாயையும் தந்தையும் தான் முதல் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளுகிறது. அதன் பிறகு கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசான். இவர்கள் அமைவதை பொறுத்தே ஒரு குழந்தை நல்லவனாகவோ தீயவனாகவோ வளர்வது வாழ்வது என்பது சாத்தியமாகிறது. ஒரு சமுதாயம் நல்லபடி வாழ வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்தின் குடிமக்களிலே மூத்த குடிமக்கள் நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் வாரிசுகளுக்கு நேர்மையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதன்றியும் கல்வி கற்கச் செல்லும் இடத்திலே கல்வியை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் நேர்மையாளர்களாக இருந்து மேலும் அந்த குழந்தைகள் பக்குவப்படுவதற்கு உதவி செய்ய வேண்டும். இந்த இரண்டும் சரியாக நடைபெறாது போய்விட்டால் அந்த சமுதாயம் சர்வநாச புத்தி கொண்ட சமுதாயமாக மாறிப்போகும். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தின் பல பகுதிகள் இந்த அடிப்படை சிதைந்து போன காரணத்தால் சீரழிந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
எல்லா மகான்களாலும் விரும்பப்படும் பதவி ஒன்றே. ஆனால் அதை அடையும் மார்க்கங்களும் அதை பற்றிய கொள்கைகளும் பலவாறாக இருக்கின்றன. ஏதாவது ஒரு வழியை கடைபிடித்து அடைய வேண்டிய பதவியை அடைந்துவிட்டால் பிறகு எல்லா பேதங்களும் அடிபட்டு போய் சாந்தம் ஒன்றே பூர்ணமாக நிலை நிற்கும். ஆனால் அந்த நிலைமையை அடைந்த பிறகு அதிலிருந்து நழுவாமல் ஸ்திரமாய் நிற்க வேண்டும். இந்த நிலையை அடைய முழு முயற்சியையும் செலுத்தி சம்சாரமாகிய கடலை தாண்ட வேண்டும். இந்த சம்சார சாகரத்திலே அகப்பட்டவர்கள் படும் துயரங்கள் எண்ண முடியாமல் இருக்கின்றன. நாம் புராணங்களிலிருந்து அறிந்த கொடூரமான நரக தண்டனைகள் எல்லாம் வாஸ்தவத்தில் நமது வாழ்விலேதான் அனுபவிக்கப்படுகின்றன. ஆனால் எவன் இந்த சம்சார பந்தத்தை ஒழித்து மன அமைதியை அடைகிறானோ அவன் சம்சாரத்தை அனாயாசமாக நடத்தி கொள்வான். அந்த சம்சாரத்திலும் அவன் சந்தோஷத்தையே அடைகிறான். இங்கே கூடியிருக்கும் மகரிஷிகள் இந்த ஸ்திதியை அடைந்தவர்களே. அவர்கள் இப்போதும் சம்சாரத்தை நடத்தி வந்தும் அதனால் துன்பப்படுவது இல்லை. ரிஷிகள், ரிஷி பத்தினிகள், ரிஷிகுமார்கள் என்று குடும்பமாகவே வாழ்ந்திருந்தார்கள். ஸ்ரீராமனுடைய தந்தையினுடைய அவையிலே இருந்த எண்ணற்ற ரிஷிகள் இப்படிப்பட்ட நிலையிலே இருந்தார்கள். அந்த ரிஷிகளிலே தலை சிறந்தவராக இருந்த வசிஷ்டர் இதற்கு உதாரணமாக திகழ்ந்தார். மனிதர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையிலே பற்பல விதமான இன்ப துன்பங்களை எல்லாம் சந்திக்கிறார்கள். ஆனால் பக்குவமான மனத்தை பெற்றிருந்தால் இன்ப துன்பங்களை சமமாக நடத்தி எக்காரணத்தை கொண்டும் நன்னெறி வழுவாது வாழக்கூடிய பக்குவத்தை பெறுவார்கள். இந்த பக்குவத்தை மக்கள் பெற்றிருக்க வேண்டும் என்றால் மன்னன் அந்த பக்குவம் கொண்டவனாக இருக்க வேண்டும். சமுதாயத்தின் மத்தியிலே சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மக்கள் நல்ல குடிமக்களாக வாழும்படியாக அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும். இந்த நிலையை அடைய பௌருஷத்தால் தான் முடியும். வேறு யாதோர் உபாயத்தாலும், அதாவது யாத்திரை, கர்ம அனுஷ்டானங்கள், யோகாபியாசம் முதலியவைகளால் எல்லாம் முடியாது. சம்சாரத்தில் ஒருவித விரக்தியும் ஆத்ம விசாரத்தில் ஆசையும் ஊக்கமும் இருந்தால் நாளடைவில் ஞானம் சித்திக்கும் என்பதில் ஒருவித சந்தேகமும் இல்லை. ஞானம் பெற வேண்டும் என்றால் சத் விசாரணை செய்ய வேண்டும். நான் யார் என்கிற கேள்வியை நமக்குள்ளே எழுப்பிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் நம்முடைய செயல்களை பற்றி ஆராய வேண்டும். பிரபஞ்சத்தை பற்றி ஆராய வேண்டும். உயிர்களை பற்றி ஆராய வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் சரிதானா என்பதை அவ்வப்போது சீர்தூக்கி பார்த்து ஆராய வேண்டும். ஆத்ம விசாரணை செய்ய வேண்டும். தன்னை பற்றி சரியான புரிதலை வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் செய்து பக்குவப்பட்டு மனதை ஒரு புள்ளியிலே நிறுத்தக்கூடியவன் ஆண்மகன் என்றாகிறான்.
மனதை பக்குவப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்யாமல் வெறும் சடங்காக மாத்திரம் கர்ம அனுஷ்டானங்களை செய்வதாலும் யோக பயிற்சிகளை செய்வதாலும் ஞானம் என்பது வந்துவிடாது. இந்த சம்சார வாழ்க்கையின் மீது ஆசையும் பற்றும் இருந்து கொண்டே இருக்கும் வரையிலும் உண்மையான ஆத்ம விசாரணை என்பது ஏற்படாது. இந்த சம்சார வாழ்க்கை என்பது தேவைதான். ஆனால் அதை ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் மிகாதபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். பக்குவத்தை பெற்றிருக்கக்கூடிய யோகியால் மட்டுமே சம்சார பந்தத்திலே சிக்கிக்கொள்ளாமல் தப்பிக்க முடியும். இந்த உண்மைகளை சரியாக புரிந்து கொண்டு விட்டவன் தான் ஞானியாக முடியும். எனவே ஸ்ரீராமா, இந்த உலக வாழ்க்கையிலே சம்சாரியாக வாழ்ந்திரு. ஆனால் சம்சாரியாக இருந்த போதிலும் கூட துறவு என்பது மனத்தகத்தே இருக்கட்டும். புலன்கள் சார்ந்த இந்த உலகத்தை துறக்க பழகிக்கொள். இல்லறத் துறவியாக இரு என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். மனிதர்கள் பக்குவம் பெற வேண்டும் என்றால் சுய விசாரணை செய்ய வேண்டும் என்பது அவசியமாகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.